அன்பார்ந்த தமிழகத்தின் ஐந்தாம் தலைமுறை, திராவிட இயக்கத்தினுடைய ஐந்தாம் தலைமுறை, தொண்டு செய்து பெருத்தவளம் தூய தாடி மார்பிலும் மண்டை சுரப்பை உலகம் தொழும் மனச்சுகையில் சிறுத்தை எழும் என்று தந்தை பெரியாரின் வரிகளுக்கிணங்க சீவாத தலை கலையாத முகம் என்று இந்நாட்டு இங்கர்சால் தென்னாட்டு பெர்னாட்சா என்று பெயர் பெற்ற பேரறிஞர் அண்ணாவின் புகழ்பாடி, செம்மொழி நாயகர் கலைஞரின் புகழ்பாடி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஏழை மக்கள் அன்றாட சிந்திக்கின்ற தலைவனாக விளங்குகின்ற நம்முடைய முதல்வரின் புகழ்பாடி, அதற்கடுத்து இந்த தமிழ்நாட்டை வழிநடத்த இருக்கின்ற நம்முடைய ஐந்தாம் தலைமுறை நம்முடைய உதயநிதி அவர்களை, இளைஞரணி செயலாளர் அமைச்சர் அவர்களை மிக விரைவில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அமைச்சர் என்ற முறையிலே அவரை பாராட்டி இங்கே வருகின்றிருக்கின்ற அண்ணன் பொன்முடி அவர்கள் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும், அண்ணன் கழக துணை பயிற்சியாளர் மேனாள் மத்திய அமைச்சர் அண்ணன் ராஜா அவர்களையும், மற்றும் நம்முடைய அருமை தம்பி செயலாளர் கருணாகரன் அவர்களையும், வரவேற்பு நல்கிய அருமை தோழர்களையும் நண்பர்களையும் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அலைகடல் தான் முத்தை தரும், ஆனால் ஒரு முத்துவேலர் ஒரு கடலையே தடனாக நமக்கு தமிழ்கடலை ஒரு முத்தாக தந்தார். அவர்தான் நம்முடைய கலைஞர். அப்படிப்பட்ட ஒரு கலைஞர் அவர்களுடைய வரலாற்றை நாம் இன்றைக்கு பேசுகின்ற அளவுக்கு பொறியாளர்கள் வந்திருக்கிறவர்கள் என்றால், பொறியாளர் அணி என்பது நம்முடைய தலைவர் காலத்தை உயர்கல்வித்துறையிலே மிகுந்த முன்னேற்றம். 48% இருந்தது. நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர்களுடைய முயற்சியால் 51%. இன்றும் நம்முடைய தலைவருடைய முயற்சியால், நம்முடைய முதலமைச்சர் அவருடைய முயற்சியால் உயர்ந்து கொண்டே போகிறது. புதுமை பெண் திட்டம், நம்முடைய மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்குகின்ற தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை உயர்கல்வியிலே தந்து நம்முடைய கல்வியிலே சிறந்து விளங்குகின்ற தமிழ்நாடாக நம்முடைய தலைவரின் நினைவை போற்றுகின்ற விதத்திலே கல்வியும் மருத்துவமும் இரண்டு கண்கள் என்று சொன்னாரே நம்முடைய தளபதியார் அவர்கள், அவருடைய நினைவை போற்றுகின்ற விதத்திலே, அவருடைய எண்ணத்தை ஈடேற்றுகின்ற விதத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த தமிழக அரசு தமிழர் கலைஞர் அவர்களை சிந்தித்து பார்க்காமல் இருக்க முடியாது.
நான் ஒரு முறை இளையான்குடியிலே தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினராக வந்த பொழுது கலைஞர்கள் நீர்தான் நம்முடைய பட்ஜெட் கூட்டத்தை ஆரம்பித்து பேச வேண்டும் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், உங்களோடு நான் 3-4 ஆண்டுகள் தான் பழகியிருக்கிறேன். நீங்கள் காட்டிய அன்பு என்பது மிக மகத்தானது. நான் வேறு யாரையாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பெரியவர்களை பேசச் சொல்லுங்கள் என்று சொன்னேன். அப்பொழுது அவர் சொன்ன வார்த்தை, நீ சும்மா பேசப்பா என்று. அப்படி என்றால் நீங்கள் தான் அடியெடுத்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னேன். அப்பொழுது சொன்னார், அறிவாலயத்திலே முட்டுகின்ற மாக்கட்டுக்கும் பொங்கல் உண்டு, அதை பிடிக்கின்ற தோள் தட்டுகின்ற வீரனுக்கும் பொங்கல் உண்டு என்று பொங்கலை பற்றி பேசிவிட்டு ஆரம்பியா என்று யதார்த்தமாக சொன்னார். ஆகவே சமயோஜிதமாக உரையாற்றுகின்ற வல்லமை நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு உண்டு என்பதை நான் அன்றைக்குத்தான் மிக ஆழத்தனமாக தெரிந்து கொண்டேன். அந்த அளவிற்கு நம்முடைய தலைவர் அவர்கள் தமிழ் மீது கொண்டிருந்த பற்றும் தமிழ் பற்றும் மூக்கா என்று கையெழுத்து போட்டு தமிழ் வெல்லும் என்று எழுதுவார். ஆக தமிழ் வெல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு தலைவனை நாம் பெற்றிருக்கிறோம் என்ற இன்றைக்கு திராவிட மாடல் அரசு நடத்துகின்ற நம்முடைய தலைவர் அவருடைய வழியிலே நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது அப்படிப்பட்ட ஒரு தலைவன் நமக்கு இனிமேல் கிடைப்பாரா என்று தான் நாம் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் மிகவும் கஷ்டங்களை அனுபவித்தவர். அவர் சில்வர் ஸ்பூனில் சாப்பிட்டவர் அல்ல. சாதாரண குடும்பத்தில் எளிமையாக பிறந்து கொடிபிடித்து கொள்கை முழக்கமிட்டு 14 வயதிலே திருவாரூர் வீதியிலே ஓடி வந்த இந்தி பெண்ணே நீ நாடி வந்த இடம் இதுவல்லவே என்று கொடிபிடித்த கலைஞர் அவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய தலைவராக தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்தார் என்றால் அவருடைய வழியிலே இந்த ஆட்சி நடக்கிறது. நம்முடைய தலைவர் அவர்கள் அனைத்து திராவிட மக்களையும் நம்முடைய விக்கிரவாண்டி தேர்தல் நடைபெற்றது. அண்ணன் பொன்முடி அவர்களுக்கு தெரியும். நம்முடைய இளம் தலைவர் அங்கே வந்து பணியாற்றினார். நாங்களெல்லாம் பணியாற்ற சென்றிருந்தோம். 9,000 ஓட்டிலே நம்முடைய கூட்டணி வேட்பாளர் அந்த தொகுதியிலே வெற்றி பெற்றார். ஆனால் கழகம் 67,000 மிகுந்த ஓட்டிலே வெற்றி பெற்றது என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு காரணம் நம்முடைய தலைவருடைய செயல்பாடு. திராவிட முன்னேற்ற கழகம்தான் வெற்றி பெறும் என்று, உதயசூரியன் தான் வெற்றி பெறும் என்று நிரூபித்த கட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். விக்கிரவாண்டி தேர்தலில் நம்முடைய இளம் தலைவர் அங்கே 2 நாள் சுற்றுப்பயணம் செய்தார். ஆகவே இவ்வளவு பெரிய ஒரு இயக்கம் எதிர்காலத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தலைவருக்கு பிறகும் எனக்கு பிறகும் இந்த இயக்கம் இருக்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறோம். ஆகவே தான் இன்றைக்கு இளைய தலைவர் அவர்கள் நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்கள் வர வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். ஒரு திராவிட இயக்கம்தான் 88% இருக்கிறது மக்கள். திராவிட இயக்கம்தான் நாட்டை ஆள வேண்டும். திராவிட இயக்கத்தை தவிர வேறு கட்சி யாரும் வர முடியாது. வருவதிருந்தால் பகற்கனவு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட நிலைமையை உருவாக்குகின்ற இளைஞரணி செயலாளர் அவர்கள் எதிர்காலத்திலே திராவிட இயக்கத்தின் 5ஆம் தலைமையாக விளங்குவார். கலைஞருடைய புகழை நிலைநாட்டுவார், தளபதியின் புகழை நிலைநாட்டுவார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றை மாத்திரம் நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். கலைஞர் கண்ட தமிழ்நாடு, கட்டமைத்த தமிழ்நாடு என்பது மிகச்சிறந்த ஒரு தமிழ்நாடு. அவர் நம்முடைய தமிழகத்தில் அவர் ஆற்றிய பணிகள் ஒன்றிரண்டை மாத்திரம் நான் சொல்ல விரும்புகிறேன். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஒரு அடையாளம், ஒரு தலைமுறையின் சாட்சி, பல சந்ததிகளின் எழுச்சியின் திறவுகோல். தமிழ்நாட்டில் வழிபடுத்தில்லாத இடங்களுக்கு கூட பயணித்து சமூக பணியாற்றியவர், தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வினை உயர்த்தியவர். முத்தமிழறிஞர் கலைஞரின் ஒவ்வொரு நலத்திட்டமும் திட்டங்களையோ அல்லது பொருளாதார ரீதியான உதவியாகவோ மட்டுமின்றி அனைத்து சமூக முன்னேற்றத்திற்காக உதவியார். இல்லை நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெரிய என்ன, எல்லா பல்விதமான சமுதாய மக்கள் இருக்கார். அனைவரும் விரும்புகின்ற ஒரு தலைவர் திராவிட இயக்கம்தான் அனைவரும் விரும்புவார்கள். பட்டியலின மக்கள், ஆதிதிராவிடர்கள், அருந்ததியர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், சீர்மரபினர் எல்லோரும் விரும்புகின்ற ஒரு ஆட்சி என்று சொன்னால் அது ஒரு நல்ல ஒரு அரசாங்கமாக இருக்க வேண்டும் என்றால் திராவிட ஆட்சி தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட அண்ணாவின் வழியிலே வந்த கலைஞர் அவர்கள் நிறைவேற்றினார். இன்றைக்கு கலைஞர் வழியிலே வந்த தளபதியார் அவர்கள் நிறைவேற்றி கொண்டு கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு தளபதியார் அவர்களே அவர்கள் சின்னவர் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு அவர் தலைவர் கலைஞர் அவர்கள், முத்தமிழ் கலைஞர் என்பது வெறும் பேரல்ல, அது தமிழ்நாட்டின் வரலாறு. முத்தமிழர் கலைஞர் 19 ஆண்டுகள் தமிழ்நாடு அரசின் முதலமைச்சராக இருந்து நிறைவேற்றிய திட்டங்கள் எல்லாம் ஏராளம். இந்தியாவிற்கே வழிகாட்டிய திட்டங்களை பெருமிதமாய் சொல்லலாம். அதில் ஒன்றிரண்டு மாத்திரம். மனிதனை மனிதனே இழுத்து செல்லும் கைரிக்ஷாவை ஒழித்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். குடிசை மாற்று வாரியம் முத்தமிழ் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டது. மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பிரிவை உருவாக்கியதோடு இஸ்லாமியர்களுக்கும் அருந்ததியினருக்கும் தனி ஒதுக்கீடு அளித்தவர் மாபெரும் தலைவர் கலைஞர். மோஸ்ட் பேக்வேர்டு என்று சொல்லப்படுகின்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 20% ஒதுக்கியவர் கலைஞர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. கடைக்கோடி மனிதனுக்கும் கல்வி கிடைத்த பள்ளி வரை இறுதி வரை இலவச கல்வி அறிவித்தவர் நம் தலைவர் கலைஞர். இலவச பஸ் பாஸ் வழங்கி மாணவர்களுடைய எழுச்சியை உண்டாக்கி அவருடைய கல்வித்தரத்தை உயர்த்தியவர் நம்முடைய கலைஞர். அவர் காலத்திலே மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி, தமிழ்நாட்டிலே வேளாண் பல்கலைக்கழகம், ஏராளமான உயர்கல்வி நிறுவனங்கள் என்று உருவாக்கி தந்தவர். நுழைவுத் தேர்வை நீக்கி ஏழைப்புற மாணவர்களுக்கு, கிராமப்புற மாணவர்களுக்காக வாழ்வை அளித்தவர். தனியார் போக்குவரத்தை நாட்டுடைமையாக்கி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தை உருவாக்கி கிராமங்களுக்கு பேருந்து வசதி ஏற்படுத்தி தந்தவர். யாரும் பசியோடு உறங்கச் செல்லக்கூடாது என்றும் அனைவருக்கும் உணவளிக்கும் என்ற நோக்கத்தோடு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தை உருவாக்கிய முத்தமிழறிஞர் கலைஞர்.
ரேஷன் கடைகளை திறந்து பொது விநியோகத்தில் வெற்றி பெற்ற அத்தியாயத்தை தொடங்கியவர். இலவச அரிசி வழங்கி ஏழை மக்களின் பசியை போக்கிய மாபெரும் தலைவன். குக்கிராமங்களுக்கு மின்சாரம் இந்தியாவிலே முதன் முதலாக விவசாயிகளுக்குன்னு இலவச மின்சாரம் வழங்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். உழவர் சந்தை அமைத்ததும் கலைஞரே. இந்தியாவிலே முதன்முறையாக பெண்களுக்கு சொத்துரிமையிலே பங்கு தந்தவர் கலைஞர். மகளிருக்கு உள்ளாட்சி மன்றங்களில் 33% ஒதுக்கீடு, அரசு வேலை வாய்ப்பில் 30% ஒதுக்கீடு என்று மகளிர் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர். மகளிர் சுயஉதவி குழுக்களை உருவாக்கி பெண்களை சுயமாக நின்று சிந்திக்கக்கூடிய இன்றைக்கு 42% பெண்கள் வேலை பார்க்கிறார்கள் என்று நம்முடைய தளபதியார் சொன்னார். அவருடைய கூற்றை மெய்ப்பிக்கின்ற விதத்திலே அன்றைக்கு உருவாக்கிய தலைவர் உருவாக்கிய மகளிர் சுய உதவி குழுக்கள் தான், பெண்கள் தான் இன்றைக்கு முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் நம்முடைய தலைவர் பெறாலே நம்முடைய தளபதியார் அவர்கள் தருகின்ற திட்டம், காலை உணவு திட்டம், இலவச பேருந்து, இலவச பேருந்து சொல்லக்கூடாது, கட்டணமில்லா பேருந்து, விடியல் பயணம் என்று சொல்ல வேண்டும் என்று நம்முடைய தலைவர் சொல்லியிருக்கிறார். அவர் திருநங்கைகளுக்கும் வாரியம் அமைத்து திருநங்கை திருநம்பி என்று பெயர் வைத்தவர் கலைஞர். ஊனமுற்றோர் என்று சொல்லி அழித்து நம்முடைய அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயரை அடையாளப்படுத்தியவர் நம்முடைய தலைவர் கலைஞர். இப்படிப்பட்ட பல நன்மைகளை நாட்டிற்காக செய்து தன் வாழ்வாழ் முழுவதும் உழைத்த ஒரு தலைவனுக்கு நாம் இன்றைக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அது சால சிறந்தது. அப்படிப்பட்ட விழாவிலை சிறப்பிக்க வந்திருக்கின்ற நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய 5ஆம் தலைமுறை நம்முடைய உதயநிதி அவர்கள், நம்முடைய தளபதி இளைஞரணி செயலாளர் அவர்கள் நீடூழி காலம் வாழ்ந்து இந்த நாட்டை வழிநடத்தி செல்ல வேண்டும் தளபதியாருக்கு பிறகு. ஆக தளபதியார் அவரோடு நாங்கள் இருந்தால் இல்லாவிட்டால் அது வேறு. இங்கே இந்த திராவிட இயக்கம் வரலாறு இருக்க வேண்டும், அதில் நீங்கள் கோல வச்ச வேண்டும். திராவிட இயக்கம்தான் இந்த தமிழ்நாட்டை ஆள வேண்டும். இந்த 88% மக்களையும் ஒன்று சேர்த்து செல்கின்ற ஒரே இயக்கம் திராவிட இயக்கமாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டு, நீங்கள் தான் இந்த நாட்டினுடைய தலைவர் எதிர்காலத்தில் தளபதியாருக்கு பிறகு என்று மாத்திரம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.